H O D Medical Oncology, Apollo Cancer Centre, Vanagaram. February fourth இன்றைக்கு உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினமாக இருப்பதனால் இன்றைக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டலின் சார்பாக நாங்கள் கேன்சரை நோட்டிஃபையபிள் டிசீஸ் அப்படிங்கிறத கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட இன்றைக்கி நாங்கள் ஒரு கருத்தரங்கு நடத்தினோம். தமிழ்நாட்டில் ஏற்கனவே கேன்சர் நோட்டிஃபையபிள் டிசீஸ் இருந்தாலும் இந்தியாவில் அது சில மாநிலங்களில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்தியா முழுவதும் இதை நோட்டிஃபையபிள் டிசீஸாக கொண்டு வரும்போது எல்லா கேன்சர் பேஷண்ட்டும் ரெஜிஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது யாருக்கு எந்த இடத்துல கேன்சர் வருது, எந்த ஸ்டேஜில் வருது, என்ன பண்ணால் ஈஸியாக குணப்படுத்த முடியும், எப்படி கண்டுபிடிக்க முடியும், அண்ட் கவர்மெண்ட்டால் எந்தெந்த இடத்துல புற்றுநோய் அஹ், மருத்துவ வசதியை கொண்டு வர முடியும். ஸோ கேன்சரை எந்த நிலையில் கண்டுபிடிச்சா ஈஸியாக குணப்படுத்த முடியும், எந்த ஏரியாவில் கேன்சர் இருக்குது அப்படிங்கிறதுல நம்மளால் கொண்டு வர முடியும். ஸோ இந்தியாங்கிற நாடு முழுவதும் எல்லா மாநிலங்களும் மாநிலங்களும் இதை கொண்டு வந்தால் நம்மளால் கேன்சரை ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சி குணப்படுத்துறதுக்கான முயற்சிகள் தான் இந்த இது இன்றைக்கான கருத்தரங்கம். Association of Radiation Oncologist of India and Tamil Nadu and Pondicherry chapter Doctor Balasundaram மற்றும் டாசோ, அதாவது சர்ஜிக்கல் ஆன்காலஜி அவரோட செக்ரட்டரி டாக்டர் ஐயப்பன், டாம்போஸ், அதாவது Tamil Nadu Association of Medical and Paediatric Oncology சொசைட்டியோட president doctor Kalaiselvi and மூத்த மெடிக்கல் ஆன்காலஜிஸ்ட் டாக்டர் சங்கர் சீனிவாசன், நாங்கள்லாம் இன்னைக்கு கருத்தரங்கில் கலந்துக்கிட்டோம்.